ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி என்ன பண்ணுறாங்க, ஜூஸ் புழிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஜூஸை வந்து பயங்கரமாக இனிப்பை கொட்டி கலந்து விட்டுறாங்க. அபிக்கு கெட்ட பேர் வரணும்ட்டு ஆகாஷ் அம்மாவும் லாவண்யாவும் அதுக்கப்புறம் அபி செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா கொண்டு போய் அந்த ஜூஸ் எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறாங்க. அதை வாங்கி குடிக்கிற ராகவ் எல்லாம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது இனிப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை அபிதான் செஞ்சா அப்படின்னு ஏற்றி விடுறாங்க. அதனால அஞ்சலியை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இது ஏக்கா இவளை வேலைக்கு வச்சா அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா எனக்கு அந்த உரிமை கூட இல்லையா அப்படின்னு அஞ்சலியா கேட்குறாங்க. அதுக்கு உடனே என்ன இது ஏன் வீடு, இது ஏன் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க ராகவ். ராகவ் அப்படி கத்துன உடனே ரூமுக்குள்ளே போய் அழுதுகிட்டே போய் படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ராகவ் மர மண்டைக்கு உரைக்குது, சே நம்ம அக்காவை பற்றி இப்படி திட்டிவிட்டோமே அப்படின்னு. பாட்டி இருந்துட்டு பேரனுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏப்பா இப்படி அவள் மேலே எவ்வளோ உசுராக இருக்கா, அவளை போய் இப்படி என் வீடு உன் வீடுன்னு பிரித்து பேசிட்டியே, இப்போ பாரு எவ்வளோ மனசு வேதனையோடு போய் அழுதுட்டு இருக்கா ரூமுக்குள்ள அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லி கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. அக்கா வாக்கா வாக்கான்னு சொல்லி அதுக்கப்புறம் கதவை திறந்து உள்ளார போயிட்டு சாரிக்கா சாரிக்கா மன்னிச்சிருக்கா, நான் எப்பாவது இப்படி பேசியிருக்கேனா, நீங்களாம் எனக்கு உயிருக்கா, ஏதோ ஒரு அந்த அந்த அபி மேலே உள்ள டென்ஷனில் நான் பேசிவிட்டேன், அவளை பேச முடியாமல் உன்னை பேசிவிட்டேன்க்கா அப்படிங்கிறாங்க. ஆனால் அஞ்சலி நான் உங்க கூட பேச மாட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. என்னக்கா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மனசு நொந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு உன் ராகவ் உங்கள் அக்கா கோபம் தணியணும் அப்படின்னா அவள் மனசை நோகடிச்சு அனுப்பிட்டில, அபியையும் திட்டி அனுப்பி விட்றாங்க அவங்க வீட்டுக்கு. அந்த கோவத்தில் அந்த பாவம் அப்படியே அழுதுட்டு அழுகாத குறையா அபி வீட்டை விட்டு போயிடுறாங்க இல்லையா. அந்த அந்த பொண்ணு மனசு மாறணும், அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு வா, அபி மனசை அப்படி மாற்றி கூட்டிகிட்டு வா, அவளோட நீ வந்தீன்னா உன் அக்கா மனசு மாறலாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறத கேட்டுட்டு அங்கே அபி வீட்டுக்கு போகிறாங்க ராகவ். அபிக்கிட்ட போய் கெஞ்சுறாங்க, கூத்தாடுறாங்க. ப்ளீஸ் தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் பேசிட்டோம், நீ மறுபடியும் வந்து பேசு, என் அக்கா பாவம் அழுதுகிட்டே இருக்கா அப்படின்னு அபி காலில் விழுகாத குறையா, காலெல்லாம் விழுக மாட்டார், அந்த மாதிரி கெஞ்சி கேட்குறாங்க அபியை பார்த்து. அபியை வந்து ராகவுக்காக வர்றாங்களா இல்லையோ, ஆனால் அஞ்சலிக்காக கண்டிப்பாக வருவாங்கன்னு தான் பார்க்கலாம் வர்றாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.